பார்த்து பேரவைத் தலைவர்களே எதிர்கட்சி தலைவர் அவர்கள் யார் கொண்டு வந்தது யார் கொண்டு வந்தது கொண்டு வந்த காரணத்தான் இவர் சிக்கல் என்று சொல்லுகிறார் சரி அந்த சிக்கலை சரி செய்வதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இப்பொழுது கிடைத்திருக்கிறது நாங்கள் செய்தது தவறோ தவறு நான் அந்த வாதத்திற்கு போகல அந்த வாதத்திற்கு வரல இப்ப இருக்கக்கூடிய நீட்டை ரத்து தான் நாங்கள் கூட்டணியில் இருப்போம் இல்லை என்றால் கூட்டணி வெட்டி வழங்குவோம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா அதான் கொண்டு வர நம்ம அரசு கொண்டு வந்திருக்கு எல்லா வித தகுதியும் உண்டு அந்த ஊர் அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கு அரசுக்கு வாய்ப்பு உண்டு அதை நீங்க வலியுறுத்துவதற்கு தயாரா அதுதான் என்னுடைய கேள்வி வாக்குறுதியை கொடுத்தது உண்மைதான் அதில் நாங்கள் எந்த விதமான மருமும் சொல்லல ஆனால் நாங்கள் எங்களுடைய கூட்டணி ஆட்சி அங்கு அமைந்திருந்தால் நிச்சயமாக தொடர்ந்து வருவோம் இப்பொழுது நீங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறீங்களே நீங்கள் இப்பொழுது கூட்டணி அமைத்திருக்கிறீங்களே இந்த கண்டிஷனை போட்டு அந்த கூட்டணியை தொடர்வதற்கு உங்களுக்கு அறிவுரை இருக்கிறதா என்று தான் கேட்டு நாங்களும் ஏமாற்றி ஆட்சிக்கு வரல ரெண்டு மாதத்திற்கு முன்னாடியே பாஜக அன்ற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் பொண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்ல ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு வரைக்கும் நாங்கள் இருக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இப்ப கூட்டணி சேர்ந்து இருக்கிறீல்ல யாரை ஏமாற்றுவது நாடகம் அதை சொல்லுங்க